தாக்குதல் நடாத்தினால் பதிலடி கொடுக்க தயங்கப் போவது இல்லை என விவசாய அமைச்சர் KD லால்காந்த தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சியில் இருப்பதனை விடவும் ஆளும் கட்சியில் இருப்பது சுலபமானது என அவர் சுட்டிக்காட்டினார். அரசியல் எதிரிகள் மேற்கொள்ளும் தாக்குதல்களை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கப் போவது இல்லை எனவும் உரிய நேரத்தில் பதில் தாக்குதல் நடாத்தப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆளும் கட்சியில் இருப்பதனை விடவும் எதிர்க்கட்சியில் இருப்பது சுலபமானது என வெளியாகும் கருத்துக்களை தாம் நிராகரிப்பதாக தெரிவித்துள்ளார். 1965ஆம் ஆண்டு முதல் தமது கட்சி எதிர்க்கட்சியில் மிகவும் கடினமான பயணத்தை மேற்கொண்டது எனவும் துரோகிகளினால் தங்களது சகாக்கள் படுகொலை செய்யப்பட்ட சூழ்நிலைகளில் முன்னெடுத்த அரசியலை விடவும் ஆளும் கட்சியில் அரசியல் செய்வது எளிதானது என தெரிவித்துள்ளார். தமக்கு எதிராக மேற்கொள்ளப்படும் விமர்சனங்களின் போது சில சந்தர்ப்பங்களில் அமைதி காத்தாலும் உரிய நேரத்தில் பதில் தாக்குதல் நடாத்தப்படும் என தெரிவித்துள்ளார். அவ்வாறு தாக்குதல் நடாத்தும் போது எதிரில் இருப்பவர்கள் காவியுடை அணிந்தவர்களாக கோட் சூட் அணிந்தவரா அல்லது தேசிய உடை அணிந்தவரா என்பது குறித்து கரிசனை கொள்ளப் போவது இல்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசியல் செயல் வருவதானால் அந்த ஆடைகளை களைந்து விட்டு வர வேண்டும் எனவும் எதை அணிந்திருந்தாலும் பதில் தாக்குதல் நடாத்தப்படும் என KD லால்காந்த குறிப்பிட்டுள்ளார். ஆட்சி அதிகாரம் கிடைக்கப்பெற்றுள்ள போதிலும் அரசு அதிகாரத்தையும் பெற்றுக்கொள்ளும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாக KD லால்காந்த தெரிவித்துள்ளார்.